ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சாயத்தில் சாமுண்டேஸ்வரி தான் அந்த சிலையை திருடினது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் மட்டும்தான் இருக்குது. ஏற்கனவே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் சாமி சிலை காணாமல் போனப்ப ஒருத்தர் மேலே சந்தேகப்பட்டு அவரை உயிரோட குழி தோண்டி புதைச்சோம். ஆனால் அவரை புதைச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த சாமி சிலை கிடச்சிருச்சு. அவரும் அந்த குழியில் உயிரோட தான் இருந்தார். இப்போ அதே மாதிரி பண்ணால் கண்டிப்பாக சாமி சிலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஊர் மக்கள் பஞ்சாயத்து தலைவர்லாம் கொஞ்சம் நேரம் யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் அந்த சிலையை திருடவே இல்லை. எனக்கு அந்த சிலையை திருடணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இருந்தாலும் பஞ்சாயத்தில் என்ன முடிவெடுத்தாலும் சரி அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட பரமேஸ்வரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற, என் மருமக அந்த சிலையை திருடி இருக்க மாட்டா, ஏன் என் பேச்சை யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி ஒரு பக்கம் சாமுண்டேஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு பரமேஸ்வரி மேலே கொஞ்சம் ஒரு கருணை வருதுன்னு தான் சொல்லலாம். என்ன இவங்க நம்மளுக்காக இவ்வளோ பணிஞ்சு பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நான் சிலையை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி பஞ்சாயத்தில் நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாருமே எதுக்காக என் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன சிலையை திருடுற அளவுக்கு அவ்வளோ மோசமானவளா அப்படிங்கிற மாதிரிலாம் சாமுண்டேஸ்வரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்க. ஒரு பக்கம் சாமுண்டேஸ்வரி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம ரேவதி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா, உங்களை இந்த நிலைமையில என்னால் பார்க்கவே முடியல, கண்டிப்பாக இதுக்கு காரணம் யாருன்றதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திராவோட ஃபோன் எடுக்கிறாங்க. சந்திராவோட ஃபோனில் கண்டிப்பாக முத்துவேலுக்கு ஃபோன் பண்ணால் அந்த சிலை எங்கே இருக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் வாய்ஸ் எல்லாம் மாற்றி முத்துவேல் கிட்ட பேசுகிறாங்க. மாமா சிலை பத்திரமா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது முத்துவேல் சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, சிலை பத்திரமா இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அந்த சிலையை விற்கிறதுக்கு நாங்கள் விலை பேசிட்டோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த சிலை இந்த ஊரை விட்டே போக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ரேவதிக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த சிலை முத்துவேல் கிட்டே சிவனாண்டி கிட்டே தான் இருக்கு, எப்படியாவது நம்ம கார்த்திகிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. கார்த்தி, உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அந்த சிலை வேற எங்கேயும் இல்லை, முத்துவேலு சிவனாண்டி தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்தி வந்து பயங்கர கோவத்தோட கார் எடுத்துட்டு முத்துவேலை ஃபாலோ பண்ண போறாங்க. நம்ம முத்துவேலும் குருசாமி கிட்ட விலையை விற்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி மயில் இவங்க ரெண்டு பேருமே முத்துவேல் சிவனாண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அவங்க யார்கிட்ட அந்த சிலையை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தூரமா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம முத்துவேல் வந்து குருசாமி கிட்ட அந்த சிலையை கொடுக்குறாங்க. எப்பா இந்த சிலையை எப்படியாவது இந்த ஊரை விட்டு கொண்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேரும் சும்மா விடுவாங்களா? அந்த குருசாமியை தேடி கண்டுபிடிச்சி நம்ம கார்த்திக் அடி அடின்னு அடிச்சு அந்த சிலையை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு அந்த ஒரு நாள் ஆனதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து மறுபடியும் கூடுது. அப்போ பஞ்சாயத்து தலைவர் சொல்றாரு, என்ன சாமுண்டேஸ்வரி இன்னும் மாப்பிள்ளை சிலையை கொண்டு வரல, அதனால நாங்க ஆக வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியை புதைக்கிறதுக்காக குழியெல்லாம் தோன்றாங்க. அந்த நேரத்துல தான் நம்ம பரமேஸ்வரி பாட்டி பயங்கரமா அழுகுறாங்க. வேணாம், என் மருமகளுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, நான் தப்பு பண்ணல அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக எந்த எல்லைக்குமே போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்திக் மயில் ரெண்டு பேருமே அந்த சிலையை எடுத்துட்டு காரில் வராங்க வராங்க வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போது தீபாவதி வந்து மனசில் நினைக்கிறாங்க, இந்த பாட்டி எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, சாமுண்டேஸ்வரிக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டிவாக வந்து நிற்கிறாங்க, வேறு யாருமே சாமுண்டேஸ்வரிக்கு சப்போர்ட்டிவாகவே இல்லையே, அவங்க தங்கச்சி கூட சாமுண்டேஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தீபாவதி ஒரு பக்கம் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ரேவதி துர்கா எல்லாருமே எப்படியாவது அந்த சாமி சிலை வந்துடணும் சொல்லிட்டு ஒரு பக்கம் வேண்டிக்கிட்டு இருக்க, இந்த சைடு நம்ம கார்த்தி மயில் இவங்க ரெண்டு பேருமே கரெக்டாக வந்துடுறாங்க. அந்த நேரம் தான் நம்ம சாமுண்டேஸ்வரியை அந்த குழியில இறக்குறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த சிலையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிலையை காட்டுறாங்க. சிலையை பார்த்ததுமே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறாங்க, பரவாயில்லையம்மா உன் மருமகன் சொன்னதை செஞ்சுட்டான், சிலையை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டானே, இனிமேட்டு உனக்கு இந்த தண்டனை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியை அந்த குழியிலேருந்து தூக்கிடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் கார்த்தியை பார்த்து ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் மட்டும் இந்த சிலையை தேடி கொண்டு வந்து கொடுக்கலன்னா நான் என்ன இருப்பேன்னு எனக்கு சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை எப்போவுமே தப்பு செய்யாதவங்க தண்டிக்க கூடாது, எப்படியோ இந்த சிலையை நாங்கள் கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சிவனாண்டி முத்துவேல் இவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர குழப்பமா இருக்கு. எப்படிடா இவன் சிலையை கொண்டு வந்தான் ஒண்ணுமே புரியலையே, இவ்வளோ நேரம் நம்ம சந்தோஷமா இருந்தோம், அப்பாடா நம்ம நினைச்சது இவ்வளோ நாள் கழிச்சு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஹாப்பியா இருந்தோம், கடைசி நேரத்தில் வந்து இந்த டிரைவர் இப்படியெல்லாம் கெடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்தி வந்து சொல்றாங்க, இந்த சிலையை திருடினது யாரா இருந்தாலும் நான் அவங்கள சும்மா விட மாட்டேன், கண்டிப்பா அந்த சிலையை திருடினது யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி முத்துவேல் அந்த பஞ்சாயத்துலேருந்து அப்படியே நைஸாக நழுவுறதுக்கு பார்க்குறாங்க. அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க பஞ்சாயத்து தலைவர்கிட்ட, அதான் சிலை கிடச்சிருச்சுல விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருமே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க, அது எப்படி மாப்பிள்ள நம்ம வீட்டில் ஏன் மர்மமாக நிறைய விஷயங்கள் நடக்குது, நான் சொன்ன மாதிரி வீட்டை சுற்றி கேமரா வைங்க, அப்போ தான் இந்த வீட்டில் யார் என்ன பண்ணுறாங்கன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும், ஏன்னா நம்மளை பழி வாங்கணும்னு நிறைய பேர் நிறைய திட்டங்கள் போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, வீட்டை சுற்றி ஃபுல்லாக கேமரா வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சந்திராக்கு இங்கே நடுக்கம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது, வீட்டை சுற்றி கேமரா வச்சுட்டா அவ்வளோதான் நம்மளோட தில்லுமுள்ளி எல்லாமே கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை இந்த வேலை எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க, அது யாருன்னு தான் எனக்கு தெரில, அன்றைக்கி என்னன்னா உங்கள் ஃபோன் காணாமல் போச்சு, அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னன்னா இந்த சிலை இந்த வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்ன பொருளையும் போட்டுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த சிவனாண்டி முத்துவேல் இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு தோணுது. இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம வீட்டாளுங்க உதவி பண்ணாமல் அவங்களால இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் மாப்பிள்ள நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், சிசிடிவி கேமரா வைப்போம், அடுத்தது என்ன நடந்தாலும் சரி அந்த சிசிடிவி கேமரால யார் அந்த தப்பு பண்ணுறான்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நான் சரியான தண்டனையை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது சந்திரகலா வந்து சாமுண்டேஸ்வரி சொன்னதை நினச்சி செமையாக பயந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணாலும் மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம நடுக்கத்தில் தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம கார்த்திக் வந்து விட்டுற மாதிரி தெரியல, சந்திரகலாவை ஒரு வழி பண்ண தான் போகிறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.